அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு வந்து எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சது. இன்னைக்கு என்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, என்னெல்லாம் கற்றுக்கொண்டீர்கள் அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ மார்க்கெட்டை நம்ம வியூ பண்ணுறதுக்காக சில காரணிகளை தொடக்கமாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஒன்று வந்துட்டு ரேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ரேஞ்ச் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ரேஞ்சுனா என்ன? அப்போ ஹை மைனஸ் லோ தான் ரேஞ்ச். இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஓப்பன். அப்போ இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அடுத்தது வந்துட்டு ஆக்டிவ் கான்ட்ராக்ட். இதுதான் நமக்கு வந்து ஆன்சர் ஷீட், அதாவது மார்க்கெட்டை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமே ஆக்டிவ் கான்ட்ராக்ட் தான். அப்போ இதை நல்லா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மீட்டிங் பாயிண்ட் விஷயத்தை நல்லா புரிஞ்சுட்டு கான்செப்டை டெவலப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக் கிடைச்சிரும். இந்த கண்ட்ரோல் ஸ்ட்ரைக் கிடைச்சிருச்சுன்னா மார்க்கெட்டோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டை பிடிச்சிடலாம். மார்க்கெட்டோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டை பிடிச்சிட்டாலே மார்க்கெட் எந்த பக்கம் பை எந்த பக்கம் செல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம யூகிக்க முடியும். இதற்கு நமக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக முக்கியமாக நிஃப்டி வந்துட்டு வெயிட்டேஜ் நிறுவனங்களை பார்க்கணும். அதுக்கு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு யாரெல்லாம் இதை பின்பற்றினீர்கள், இதை வந்து ஒரு நாளில் வந்துட்டு வராது, நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்துட்டு இது யாரெல்லாம் கவனிச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம். ஏன் ஹோல்டு பண்ணலாம், ஏன் ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமே இதில் தான் நமக்கு கிடைக்கும். நிஃப்டி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 26,000 கால் போட்டால் நம்ம ஏடிஎம், அதாவது ஃபியூச்சர் பேஸ்டு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம எடுக்கிறோம். அதை எப்படி எடுக்கிறோம்னா எந்த கால் புட்டுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து குறைவாக இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம எடுத்துக்குவோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு 26,000 கால் புட்டை கிடைச்சது. சரி, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இருந்தது என்ன அப்படின்னா புட் ஆப்ஷனுடைய எல்டிபி அப்படிங்கிறது 89 ரூபாய். ஆனால் அவங்க க்ளோஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 71 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதாவது 89 ரூபாய்க்கு நடந்த ஏடிஎம், அதாவது எல்டிபி லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் 3:30க்கு லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் 71 ரூபாய் செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 26,000 கால் 53 ரூபாய் எல்டிபி. ஆனால் எவ்வளோ க்ளோசிங் கொடுத்துருக்காங்க? 72 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் கிடைக்கக்கூடிய தகவல்னா இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எப்பவுமே எல்டிபி 3:30 மணிக்கு முடிகிற எல்டிபி வந்துட்டு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடையாது.
3 மணி அல்லது 3:15 எடுத்துக்கலாம். 3:30க்குள்ள ஒரு வெர்டிக்கல் ஏற்றம் அல்லது வெர்டிக்கல் இறக்கம், ஒன் சைடு மூவ்மெண்ட்டா up side or down side, இது செங்குத்து ஏற்றம் இல்லை செங்குத்து இறக்கம்னு சொல்லிக்கலாம். இப்படி நடக்கும்போது ஏவரேஜ் வேல்யூம் ப்ரைஸை தான் நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கொடுப்பாங்க. அப்போ நேற்று வந்து எண்டில் 3:30க்கு வந்து நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட் செகண்ட் ஹாஃப் நல்லா இறங்கியிருக்காங்க, இது ஒரு கேப் டவுன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் எடுத்து ஹோல்டு பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில தான் இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் இருந்தது. அப்போ இது வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இதை யார் பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு காலையில மார்க்கெட் லாஸ்ட் ஆஃப் நேற்றைய செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு இறக்கம் வந்ததுனால இன்னைக்கும் எடுத்ததுமே இறக்கம் வரக்கதான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பொதுவாக எல்லாத்தோட கண்ணோட்டமா இருக்கும். நம்ம வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு ஒரு பதிவு கொடுத்துருந்தோம் நம்மளுடைய மெம்பர்ஷிப்புக்கு. என்ன அப்படின்னா, கான்ட்ரிபியூஷன்ல நம்ம தலைவர் இருக்காரு. யார் அந்த தலைவர் அப்படின்னா, நிஃப்டியை வழி நடத்துறதுல மோர் அதிகமான வெயிட்டேஜ் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம். அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா காலையில வெயிட்டேஜில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்துட்டாங்க. பாருங்க, 9:28க்கு எடுத்த ஸ்கிரீன்ஷாட். இதுல ரிலையன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில ஒரு 50 புள்ளிகளை இவங்க தன்னகத்தை வைக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அப்ப என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, நிஃப்டியை வந்து வழி நடத்த ரிலையன்ஸ் இருக்கிற வர மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி போறதை தடுக்கக்கூடிய வல்லமை ரிலையன்ஸுக்கு உண்டு. அப்போ இவனா பார்த்து இறங்காம மார்க்கெட் இறங்காது அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருந்தோம். அதாவது நிஃப்டி. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிலையும் இந்த வெயிட்டேஜ் நிறுவனத்துல ஸ்டேட் பேங்க் அண்ட் ஆக்சிஸ்ல இருந்தாங்க. அதுல இறங்குற இதுல ICICI bank, HDFC bank average பண்ணியிருந்தாங்க. அப்ப இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு இண்டெக்ஸ் ரேஷியோ இருந்தது. பேங்க் நிஃப்டி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாகவும், பாசிட்டிவ் மீன்ஸ் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது நல்ல பாசிட்டிவாகவும், நிஃப்டியில இருக்கக்கூடிய ஸ்டாக்ல ரிலையன்ஸ் வந்து இருந்துட்டாங்க. அப்ப இது வந்துட்டு காலையில மார்னிங் மார்க்கெட்டை வந்து தாக்கு பிடிச்சதுக்கு மெயின் ரீசனே வந்துட்டு ரிலையன்ஸ் நிறுவனமும் பேங்க் நிஃப்டியோட வெயிட்டேஜ் தான். இதை வந்து யார் கவனிச்சிங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்க. காலைல இவங்க நிஃப்டியை இறக்கறக்கு, பேங்க் நிஃப்டி இறக்கறக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நிறுவனம் ஐசிசி அண்டு கோட்டக் மஹேந்திரா, இது வந்து பெருசான வெயிட்டேஜ் கிடையாது நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது. அடுத்தது 11:34க்கு எடுத்த ஸ்கிரீன்ஷாட். எதுக்காக இந்த ஸ்கிரீன்ஷாட்னா, எப்பவுமே நம்ம வந்துட்டு வரைபடத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம். வரைபடத்திற்கு அப்பாற்பட்டு சில காரணிகள் இருக்கு, அந்த காரணிகளை நம்ம பார்க்கணும். அதற்காக தான் 11:34 டைம் பார்த்தீங்கன்னா என்ன பிக் பாஸ் டைம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மார்க்கெட் அப்படித்தான் நீங்க பார்க்கணும். ரிலையன்ஸ் நிறுவனம் அண்ட் காலையில் இருந்த வெயிட்டேஜ் இங்கே இல்லை. அதே மாதிரி ஸ்டேட் பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் இருக்காங்க, பட் அதே ரேட்டு தான் இருக்காங்க. ரேட்டு பெரிய மாடிஃபிகேஷன் இல்லை, அதே ரேட்டில் தான் இருக்காங்க 11:30 மணிக்கு. பேங்க் நிஃப்டியை இறக்கத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா HDFC, ICICI bank, Kotak Mahindra bank இவங்கெல்லாம் இறக்கத்திற்கு தயார் பண்ணுங்க. ஆனாலும் அந்த டயத்துலேயும் நிஃப்டி பேங்க் நிஃப்டி என்னவா இருந்ததுன்னா பாசிட்டிவாக இருந்தாங்க. 1 மணிக்கு ஆன்சர் ஷீட் இது பார்த்ததுக்கு நம்ம வந்துட்டு ஒரு மெம்பர்ஷிப்ல ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். 26,000 கால் 25,900 புட் இதை கொடுத்துருந்தோம். அப்போவே நமக்கு மிட் பாயிண்ட் வந்துட்டு 25,950, 25,950 கால் புட்டை நம்ம வந்து ஒரு சண்டைக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது 950 கால் புட்டை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 950 கால் 110 ரூபாய் ஹை, 950 புட் 66 ரூபாய் ஹை. அப்போ இந்த 25,950 கால் என்ன பண்ணியிருக்கணும், இந்த 66க்கு மேலேயே இருந்திருந்தா மட்டும்தான். ஏன்னா மிட் பாயிண்ட் அல்லவா நமக்கு 25,900 26. அப்போ 25,950 பிளஸ் 66, அப்ப நமக்கு என்ன வருது, 26,016 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. இதே சேம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, 25,950 புட்டோட பேஸ்டு. அப்ப கால் அதுக்கு மேல இருக்கணுங்கிறக்காக நான் இதை ஆட் பண்றேன். 26,000 காலுடைய லோ பாத்தீங்கன்னா 16. அப்ப இந்த 16உம் இந்த 26,016 நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பாக்டடா பார்க்கப்படுது ஒரு மணிக்கு. அப்ப இதை பேஸ் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்ல கொடுத்திருந்தோம். மார்க்கெட் வந்துட்டு 25,950 கால் எஸ்டர்டே காமன் ஏடிஎம்மா இருக்கக்கூடிய 70 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். 26,000 கால் பிளஸ் 16 லோ 26,016 இது இம்பாக்ட் ஏரியா அப்படின்னு கொடுத்துருந்தோம். இது அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் சிந்தட்டிக் ஃபியூச்சர்ல இதை காமிக்கிறேன், மார்க்கெட் என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்த பதிவு இங்க வந்துட்டு இன்ஃபோசிஸ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1:08. Infosys, HDFC bank, ICICI bank, Kotak bank. இப்போ இது பேங்க்ல கொஞ்சம் வீக்னஸாக இங்கே காமிக்கிறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் எங்க இருக்காங்கன்னா அதே இடத்துல இருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கும் அதே இடத்துல இருக்காங்க, விட்டு கொடுக்கல. எத்தனை மணிக்கு? 1 மணிக்கு. அடுத்து நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தோம், சொன்னோம் ரிலையன்ஸே பார்த்து ஏறினவனே இறங்காம நிஃப்டியோட வெயிட்டேஜை இறக்க முடியாது அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பாருங்க, செகண்ட் ஹாஃப்ல ரிலையன்ஸோட இறக்கம் வந்ததுக்கப்புறம் நிஃப்டியோட இறக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த 1 மணிக்கு இந்த 1:08க்கு நம்ம கொடுத்துருக்கிற பதிவுல இங்க பாருங்க, இது பார்த்துமே Nifty என்ன பிரைஸில் இருந்தது அப்படின்னு உங்களை கேட்டால் சிலருக்கு பதில் சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கிராஃபை பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ஆப்ஷன் பிரீமியத்தோட சார்ட் பார்க்குறவங்களுக்கு மட்டும் சொல்ல முடியும். மார்க்கெட் வந்துட்டு 26,000 கால் புட்னா அப்போ 26,003 அப்படிங்கிற இடத்துல நிஃப்டியோட ஃபியூச்சர் இருந்தது அப்படிங்கிற டேட்டா சொல்ல முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கால் எவ்வளோ இருக்காங்க? 33. புட் ஆப்ஷன் எவ்வளோ இருக்காங்க? 30. அப்போ மார்க்கெட் மேல் நோக்கி போனா கால் ஆப்ஷனுடைய பிரைஸ் ஏறணும், புட் ஆப்ஷனுடைய பிரைஸ் இறங்கணும். இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சரோட ஃபார்முலா. ஏன்னா கால் புட்டோட டிஃபரன்ஸ் தான் நமக்கு இதுக்கு. இப்போ இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எழுதி வச்சும் கூட பாருங்க 1/8க்கு என்ன நடந்திருக்கு. ஓகே, அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல கால் வந்து 33 ரூபா, புட்டு 30 ரூபாய். நான் சொல்லியிருக்கேன் எப்பவுமே டிஸ்டன்ஸ் தான் முக்கியமே தவிர விலை முக்கியம் அல்ல அப்படின்னு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் எதுக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. இதெல்லாம் ஒரு காரணிக்காக. அடுத்த பதிவு 1:30க்கு. இங்க பாருங்க, 33 ரூபாய் 30 ரூபா இருந்தாங்க இந்த பதிவுக்கு முன்னாடி. அப்ப நம்ம என்ன பேசணும்? 26,003 அப்படின்னு பேசணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க 37 ரூபா. நல்லா பாருங்க, கால் 37, புட் வந்து 25, அப்ப 12 ரூபா ஜாஸ்தி. அப்போ 26,012 அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர் இருக்குன்னு எடுத்துட்டோம். ஓகே, அடுத்த பதிவு 2 மணிக்கு. இங்க பாருங்க, கால் எவ்வளோ இருக்காங்க? 34, புட்டு எவ்வளோ இருக்காங்க? 15, 19 ரூபா வித்தியாசம். அடுத்தது அப்ப என்ன அர்த்தம்? 26,019ல இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா காலோட பிரைஸ் ஏறவே இல்லை, புட்டோட பிரைஸை மட்டும் இறக்கி இருக்காங்க. அப்ப இது என்ன அர்த்தம்? காலுக்கு அந்த செல்லர் பேனிக் ஆகவே இல்லை. ஏன்னா காலோட பிரைஸ் அப்படியே இருக்கு, புட்டோட பிரைஸை மட்டும் டிகே பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் பாருங்க, 2:09. இது மீட்டிங் பாயிண்ட் சார்ட்லேயே உங்களுக்கு காமிக்கலாம். ஆனா நியூமரிக்கா பார்த்தா உங்களுக்கு புரியும் அப்படிங்கறக்காக நான் இது பண்ணியிருக்கேன். 2:13க்கு ரிலையன்ஸ் வந்துட்டு 1552 ரூபாயிலிருந்து கொஞ்சம் இறங்க தொடங்கியிருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கும் 990 அந்த ரேஞ்ச் பக்கமே தான் இருக்காங்க. ஐசிசி பேங்க் நமக்கு கோட்டாக் பேங்க் இறக்கத்துக்கு இது டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2:13. 2:17க்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட். இந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல பாருங்க, நமக்கு 26,000 கால், 25,950 புட், 26,000 புட், 25,900 புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்க ஒருத்தர் ரெசிஸ்டன்ஸ், இவங்களும் நமக்கு சவே. அப்ப இது பேஸ் நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, 26 25,950னா நமக்கு மிட் பாயிண்ட் வந்துட்டு 25,975. அப்ப இந்த இடத்துல 25,950 காலும் 26,000 புட்டும் சண்டை குட்டம்னா இதான் நடு பிளேஸ். அப்ப இந்த இம்பாக்ட்ல 25,975க்கு கீழே மார்க்கெட் இருந்தால் நமக்கு வீக்னஸ் வந்துடும். அடுத்து 950க்கு கீழே இருந்தாலும் வீக்னஸ் வந்துடும். ஸோ இதுவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கீ பாயிண்ட்ஸ். அப்போ மார்க்கெட் இதுக்கு மேலே போயிருக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போயிருக்கலாம். இதுக்கு தான் நம்மளுக்கு அங்கே கிடைச்ச க்ளூ நம்ம பேசணும். நான் சொன்னேன் கால் 34 புட் வந்து 15 அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ என்ன அர்த்தம், நமக்கு மார்க்கெட் மேலே போறதுக்குண்டான இண்டிகேஷன்ல காலோட ப்ரீமியம் ஏற்றாம புட்டோட டிகே மூட்டு பண்ணி மார்க்கெட்டை ஏற்றி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைச்சிருக்கு. 2:26க்கு நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 229 பாயிண்ட் ப்ளஸ்ல இருக்காங்க. இங்கே 26,000 கால் 13 ரூபாய், 26,000 புட் எவ்வளோ 30 ரூபாய். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு இதற்கு வித்த விஷயம் நமக்கு கிட்டத்தட்ட 25,970க்கு சாரி 80 கட்ட மார்க்கெட் வந்துட்டாங்க. 25 பாயிண்ட் அதுக்கு பேஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் நமக்கு இம்பாக்ட் பண்ணாலே வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க, இப்ப மார்க்கெட் எங்க இருக்கு, 25,965ல இருக்காங்க. அப்போ 25,975க்கு கீழே மார்க்கெட் இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண இடம் பாத்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு மீட் பண்ணாங்க. அப்போ ஒரு மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா 26,000 கால் புட் நான் 30 + 30 காமிச்சிருப்பேன். அப்ப 60 ரூபாய். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 20 + 20, அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கல, நான் உங்க மீட்டிங் பாயிண்டோட கான்செப்ட்ல காமிக்கிறேன். அப்ப 40 ரூபாய். அப்போ இந்த 40 ரூபாய் இவர் ஒருத்தரே. அப்ப 26,000 புட் 40 ரூபாய்க்கு மேல நிலை பெற்றதுக்கு அப்புறம் பெருசா இவங்க வந்துட்டு ஒரு பெரிய தாக்கம் பின்னடைவு அடையல. அப்ப என்ன ஆகுது, மார்க்கெட்ல ஒரு இறங்க முகம் ஸ்டார்ட் ஆகுது. இங்கிருந்து தான் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பையருக்கு ஒரு ஜாக்பாட் மூவ்மெண்ட் கிரியேட் ஆகுது. இப்ப இந்த இடத்துல பாருங்க, இவங்க 31 ரூபா இருக்காங்களா கால், இங்க புட்டு வந்து 15 ரூபா இருக்காங்களா. இவங்க ரெண்டு பேருமே 19 ரூபாய்க்கு அடுத்த இதுல மீட் பண்ணுவாங்க. அப்ப 26,000 காலுக்கு நீங்க எப்படி கால் ஆப்ஷனோட விலை ஏற்றாம புட் ஆப்ஷனோட விலை மட்டும் இறக்குனாங்க, அப்ப வந்துட்டு மேல போகலன்னு சொன்னீங்களே, அதே போல இந்த இடத்துல கால் ஆப்ஷனோட விலை 19, புட் ஆப்ஷனோட விலை 19னா இது வந்துட்டு புட் ஆப்ஷனையும் பெருசா ஏத்தாம காலை மட்டும் தானே கரைச்சிருக்காங்க, அப்ப திருப்பி கால் தானே போயிருக்கலாம் அப்படின்னு சிலருக்கு தோணும். ஆம், போகலாம். ஆனா மார்க்கெட்ல இவங்க ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அந்த டயத்துல. ஏன்னா ஆப்ஷன் அட்டவணையில் நமக்கு 25,900 புட், 950 புட், 26,000 புட், 26,000 கால் தான் கொடுத்துருந்தாங்க. அப்ப 26,000 புட் நமக்கு பலம் பெற்றதுமே அடுத்து 950 புட்டையும் 900 புட்டையும் ஜாக்பாட்டா மாத்துறது அவங்களோட வேலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் 19 ரூபாய்க்கு மீட் பண்ணுவாங்க. டைம் பாருங்க, 2:36க்கு. அப்போ புட் ஆப்ஷனோட விலை 26,000 புட்டோட விலை 56 ரூபாய். இவங்க ரெண்டு பேரும் 18 + 20 38. அப்போ டோட்டல் பிரீமியம் 40. அதுக்கப்புறம் என்ன இம்பாக்ட் ஆனாங்க அப்படிங்கிறத பாருங்க. 25,950 கால் 3 ரூபா 80 காசு, இவங்க 40 ரூபாய். 20 20 ரூபாய்க்கு சந்திச்சது. இவங்க 20, இவங்க 20. அப்போ இவங்க என்ன இருக்கு, 17 ரூபா, 20 ரூபாயிலிருந்து 17 ரூபா கம்மியா இருக்காங்க. இவங்க அப்படியே 20 ரூபா ஜாஸ்தி. இங்கதான் காமா எஃபெக்ட் வந்து கூடுது. டைம் பார்த்தீங்கன்னா 2:54க்கு, 3:07க்கு. இங்க பாருங்க, 900 புட் 12 ரூபாய், கால் வந்து 4 ரூபாய், 25,950 புட் 58 ரூபாய். ஸோ 26,000 புட் 108 ரூபாய். இந்த இடம் ஜாக்பாட் ஆரம்பிச்ச இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பாக்டடா தெரியணும். 26,000 புட்டோட லோவே 12 ரூபாய் தான். அப்ப 12ல இருந்து 120னா 10 மடங்கு. அப்போ மார்க்கெட்டை பொறுத்தவரை செல்லருக்கு என்ன தேவை? ஏன்னா இதை நம்ம ரிசர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னன்னா செல்லருக்கு தேவையானது டிகே, டிகேக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் புக்கிங். அப்ப இந்த ப்ராஃபிட் புக்கிங் 26,000 புட் செகண்ட் ஹாஃப்ல அந்த 12 ரூபாயிலிருந்து அப்படியே கிட்டத்தட்ட 10 மடங்கு ஏறுறாங்க. அப்ப இந்த வாய்ப்பு தெரியணும். அப்ப 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா வாங்க முடியாது. இதுக்குன்னு சில கன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுப்பீங்க. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா 26,000 காலுடைய லோ 16 ரூபாய், 26,000 புட்டோட லோ 12 ரூபாய். அப்போ 26,000 மைனஸ் சாரி பிளஸ் 16 மைனஸ் 16 அப்படின்னு எடுத்துட்டா 25,984க்கும் 26,016. அப்ப இந்த இடம், அப்ப இது காமன் ஏரியாவை எடுத்து இதுக்கப்புறம் மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆகிறது தான் ரொம்ப வீக்னஸ். இதை தெரிஞ்சுட்டு மார்க்கெட்டை நம்ம பார்க்கணும். இது எல்லாம் நமக்கு வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட்ஸ் படி நமக்கு எப்படி பார்த்தோம் அப்படின்ட்டு இங்க பாருங்க. மீட்டிங் பாயிண்டோட கான்செப்ட்ல எப்படி இருந்தது அப்படிங்கிறத பாருங்க. நேற்றைய தினம் நமக்கு பாருங்க காமன் ஏரியா அப்படின்னு போட்டு 25,958 டு 26,042 இதுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோமா? மார்க்கெட் பாருங்க, இந்த காமன் ஏரியா 26,042க்கு மேலே போகலை, ஆனால் கீழே மட்டும் வந்திருக்காங்க. ஆனால் கீழே வரும்போது இந்த இடம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு புட் செல்லரோட panic place, put seller panic place என்ன? 26,000 மைனஸ் 70, அப்போ 25,930. அந்த இடத்துல இருந்து திருப்பி மார்க்கெட் 26,000 கிட்ட போறாங்க, 26,000ஐயும் தாண்டுறாங்க. அப்ப நமக்கு என்ன ஆகணும்? 26,016க்கு மேல நிக்கணும்னு சொன்னோமா, அதுக்கு ஒரு மார்க் நம்ம பண்ணி பார்க்கலாம். 26,016க்கு இதுக்கு கலர் ஒரு சேஞ்ச் பண்ணி பார்த்தலாம். பாருங்க, இந்த 26,016 இதுதான் என்னது? காலுடைய லோ. அங்கிருந்து தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு செல்லிங் கொடுத்துருக்காங்க. அப்போ அட்டவணையில நம்மளுக்கு 26,000 கால் கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த call plus low, call plus previous close, இது ரெண்டையும் வந்து தக்க வைக்கணும். க்ளோஸுங்கிறது நமக்கு 70 ரூபாய் இருக்கு, காலோட லோங்கிறது 16. அப்போ 26,016ல தான் நமக்கு என்ன இருக்கு? இது வந்து ரெசிஸ்டன்ஸ் 1. எப்பவுமே காலோட லோவை ரெசிஸ்டன்ஸ் 1, காலோட ஹையை வந்து ரெசிஸ்டன்ஸ் 2ன்னு சொல்லுவோம். அப்ப இன்றைய தினத்தோட டேட்டாவையும் நம்ம நேற்றைய தினத்தோட டேட்டாவையும் கொண்டு வரோம். அடுத்தது மார்க்கெட்ல பேரல் லைன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம 26,040 டு 26,075க்கு போட்டிருந்தோம். மார்க்கெட் அந்த பேரல் லைனையே கொடுக்கல. அப்ப இந்த இடத்துல நமக்கு 26,050 புட்டும் 26,100 புட்டும் நமக்கு ஒரு இந்த மணியாவே டிராவல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நமக்கு அதோட இம்பாக்டட் 26,000 பிரேக் பண்றாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு செல்லிங், ரிலையன்ஸும் இறங்குறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அடுத்து மீட்டிங் பாயிண்ட். இந்த மீட்டிங் பாயிண்ட் காலையில பாருங்க, இந்த 26,000 கால் போட்டு தான் நம்மளுக்கு ஏடிஎம் பிரைஸா வச்சிருந்தோம். இந்த 26,000 கால் புட்டுல இந்த காமன் ஏரியா அப்படிங்கிறது நம்ம நோட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் ஏரியா நம்ம போட்டது வந்துட்டு 50 ரூபா டு 92 ரூபா. இங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த புட் ஆப்ஷன்ஸ் ஒரே ஒரு முறை மட்டும்தான். சாரி, இங்க இருக்காங்க டேட் 25ஆம் தேதி இங்க இருக்காங்க. 95 ரூபாயில தான் இங்க திருப்பி இருக்காங்க. இவங்களும் 95 ரூபாய் ரெண்டு டைம் திருப்பி இருக்காங்க. அந்த காமன் ஏரியாவுக்கு மேலேயே போகல. செகண்ட் ஹாஃப் தான் அந்த அதாவது செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த 95 ரூபாய் தாண்டி 130 ரூபா மட்டும் போறாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியணும். அதே மாதிரி 26,000 பார்த்தீங்கன்னா எங்கெங்க மீட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்கே மீட் பண்ணியிருக்காங்க, அப்போ 74 ரூபாய்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ 53 ரூபாய். அடுத்தது இந்த இடத்துல மீட் பண்ணியிருக்காங்க 39 ரூபாய். இவங்க கடைசியாக மீட் பண்ண இடம் பாருங்க 20 ரூபாய். நான் சொன்னேன் தெரியுங்களா? அப்போ 20 ரூபாயில் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலோட விலை 20 ப்ளஸ் புட்டோட விலை 20, இந்த ரெண்டு பிரீமியம் சேர்த்து பண்ணியிருந்தாலே 40 ரூபாய். அங்கிருந்து விலகி பாருங்க, புட் ஆப்ஷன் எவ்வளோ தூரம் கீழே. அப்போ இவங்க சில சமயம் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்துட்டு லாஸ் ஏற்படுத்தியிருக்கலாம். 20 + 20க்கு பை பண்ணால் நமக்கு 40ங்கிறது 0 கூட ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி மார்க்கெட்டோட மொமெண்டம் அட்டவணையை பார்த்து நீங்க ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி இந்த ரெண்டு பிரீமியமே இந்த செல் அடிச்சவங்களுக்கு 40 ரூபா பிரீமியம் செல் அடிச்சவங்களுக்கு பெரிய லாஸ் வந்திருக்கும். இதே 20 + 20 40 ரூபாய்க்கு பை பண்ணவங்களுக்கு இந்த ஒரு பிரீமியமே ஒரு 110 ரூபாய் வச்சிருக்காங்க. அப்ப இதுல 40 கழிச்சிட்டோம் அப்படின்னா 70 ரூபாய் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டா இருந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ராடல்ஸ் ரெண்டையுமே, ஏன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்ட் தெரியாதவங்க இந்த லோயர் மீட்டிங் பாயிண்ட் வரும்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ரெண்டையுமே பை பண்றாங்க அப்படின்னா இவங்களோட டோட்டல் பிரீமியமே 40 ரூபா தான். அப்போ நிஃப்டியோட ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல இருந்து +50 பாயிண்ட் -50 பாயிண்ட்ஸ். அப்போ மார்க்கெட் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 2.15 இருந்து இன்னும் 1.5 மணி நேரம் இருக்கு, 1.25 மணி நேரம் இருக்கு. அப்போ ஏதோ ஒரு பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்ட்டு இல்லை. இதை வந்து ஒரு 80% 20% அங்கேயே மார்க்கெட்டை வந்து ரெண்டுமே கரைச்சும் கூட ஜீரோ பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல எந்தெந்த இடத்துல ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியணும். இது வந்து லோயர் மீட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, 20 பாயிண்ட். அப்போ 20 + 20 40 ரூபா என்ன மாதிரி இம்பாக்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மீட்டிங் பாயிண்ட் அண்ட் வீக்லி, அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சரோட கிராஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப் நம்மக்கிட்ட கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து இப்போ சலுகையை நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, நிஃப்டியோட நமக்கு நாளைனா அடுத்த வர்த்தகத்தோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் வந்துட்டு December 2 அப்படிங்கிறத நான் பண்ணிட்டு இதில் நமக்கு இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. இப்போ இந்த இடத்துல நமக்கு எந்த இடத்துல நமக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ 25,900 எடுக்கிறோம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 128, 153 லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நமக்கு இதாகல. இருந்தாலும் நமக்கு காலோட ப்ரைஸ் 153 போது நமக்கு 25,920க்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ 950 கால் புட்டை போட்டு பார்க்கலாம். 152, 158. அப்போ 25,925 நமக்கு இருக்கிறாங்க. அப்போ நம்ம 25,925 நம்ம எடுத்துக்கிட்டா இதோட லெவல்ஸ் காலோட லோவை ஆட் பண்ணிக்கோங்க, புட்டோட லோவை மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆவரேஜ் பண்ணி 128, 152 எடுத்தால் நமக்கு ஆவரேஜ் பண்ணால் 140 அப்படிங்கிறது வரும். அப்போ 25,950 150 பாயிண்ட் ப்ளஸ் 150 பாயிண்ட் மைனஸ் பண்ணால் 25,800 to 26,100 அப்படிங்கிறது ஒரு இம்பேக்டட் ஜோனாக இருக்க போகுது நாளை வர்த்தகத்துக்கு. ஆக்டிவ் கான்டாக்ட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்தலாம்.
ஆக்டிவ் கான்ட்ராக்டில் 26,000 கால் 26,000 புட் கொடுத்துருக்காங்க. அப்போது 26,000 கால் 26,000 புட் பேஸில் நமக்கு லோ அப்படிங்கிறது இப்போ மிட் பாயிண்ட்டை 26,000 நம்ம எடுத்துட்டோம். காலோட லோ 104, புட்டோட லோ 125. ஸோ இந்த ஜோனை நம்ம இம்பேக்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ 26,000 நடுநிலையை வச்சுட்டு மார்க்கெட்டோட ட்ரெண்டை நம்ம டிசைட் பண்ணுங்க. 26,000க்கு மேலே மார்க்கெட் நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மேல் நோக்கி போவாங்க. 26,000க்கு கீழே நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் மார்க்கெட் கீழே போவாங்க. நாளைக்கு நிஃப்டியோட வெயிட்டேஜில் ஏதாச்சும் ஒரு வெயிட்டேஜ் நிறுவனம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நாளை தினம் இந்த ஓப்பன் லோ அப்படிங்கிற ஒரு இம்பேக்ட் ஏற்படக்கூடாது. ஓப்பன் லோ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சு மார்க்கெட் 26,000க்கு மேலே ஸ்டேபிள் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அல்லது ஓப்பன் ஹை அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா மார்க்கெட் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றைய தினம் செகண்ட் ஆஃப் ஒரு செல்லிங், இன்னைக்கும் செகண்ட் ஆஃப் ஒரு செல்லிங் வந்திருக்கு. அப்போ இதை வந்து ஒரு செல்லிங் பேனிக்காக கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா நாளை தினம் ஓப்பன் ஹை அல்லது ஓப்பனுக்கும் ஹைக்கும் உள்ள தூரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் அதே மாதிரி இண்டெக்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கணும். பேங்க் நிஃப்டி நிஃப்டி இருக்கக்கூடாது. பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டி சென்செக்ஸ் இந்த மூணுக்கும் ரேஷியோ முரண்பாடு இல்லாமல் எல்லாமே ஒரு செல்லிங்காக இருந்தாங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும் கூட வாய்ப்புகள் இருக்கலாம். இதை உன்னிப்பாக நீங்கள் பார்க்கணும். மார்க்கெட்டில் நீங்கள் என்னென்ன இண்டிகேஷனாக பார்க்குறீங்க, அதாவது நான் வரைபடத்தில் கேட்கல, மற்றபடி நீங்கள் ஆப்ஷன்ஸை ட்ரேட் பண்ணுறதுக்கு என்னென்ன காரணிகளை நீங்கள் வந்துட்டு எடுத்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.